இந்த க்ஷேத்திரமானது சம்பகாரண்ய க்ஷேத்திரத்துக்கு அபிமானமான ஸ்தலம். சேரங்குளம்ங்கிற திவ்ய க்ஷேத்திரத்தில் அந்த காலத்தில் எல்லாருமே திருப்பதிக்கு போய் சேவிக்க முடியாத காரணத்தில் எங்கள் பெரியவாள்லாம் சேர்ந்து திருப்பதியிலேருந்தே எங்கள் பெருமாளை இங்கே எழுந்தருளி பண்ணி பாஞ்சராத்திர ஆகமம் பாத்மசிரயப்படி 5 சம்ரோக்ஷணைகள் செய்யப்பட்டு விசேஷமாக நடந்து கொண்டிருக்கிறது. சம்பகாரண்ய க்ஷேத்திரத்துக்கு அபிமானமான ஸ்தலமாக சேரங்குளம் விசேஷமாக நடந்து கொண்டிருக்கிறது. மூலஸ்தானம் திருவேங்கடமுடையான். அகலுகில்லேல் நிறையுமென்று அலர்மேல் மங்கை உரைமாறுகா நிகரில் புகழா உலகம் உன்றுடையாய் என்னை ஆழ்வானே நிகரில் அமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே புகழொன்றில்லாடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்துனேன்னு கிரீட்சத்தை லக்ஷ்மி ஜபத்னு வேதவாக்கணங்க உட்சஸ்தல மகாலட்சுமிக்கும் 108 திருப்புகி சமமாக சாலிகிராம மாலையெல்லாம் சாத்தி கொண்டு பெரிய பெருமாள் விசேஷமாக சேவை சாதிக்கிறார். உற்சவர் கல்யாண வெங்கடேசன் பேர் கொண்டு நித்தியஸ்ரீ நித்தியமங்கலமாக பெருமாளுக்கு கல்யாண உற்சவமெல்லாம் கொண்டாடி கல்யாண லட்சணயுதம் திரிபங்கம் சிம்ஹ விஷ்ணவே திஷ்டந்தம் ஸ்ரீதேவி பூமாதேவி சிதிதம் சமஸ்த பலதம் தேவம் வெங்கடேசம் ஹரிம் பஜேன்னு சொல்வதாக சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்து காரியம் ஆராய்ந்து அருளிலோரம் பாபாயின்னு யார் யார் மனசில் என்னென்ன தோண கொண்டு வராரோ அதையெல்லாம் போகக்கூடிய கலியுகத்தில் திருவேங்கடமுடையான் அவதாரம். அதுவும் நம்ம சேரங்குளம் திருவேங்கடமுடையான் ஸ்ரத்தையா தேகம் அஸ்ரத்தையா தேகன்னு ஸ்ரத்தையோடு கூட இந்த பெருமாள்கிட்ட நம்ம கைங்கரியம் பண்ணால் அவருடைய பலனே ஜாஸ்தி. பிரம்மோற்சவம் திருப்பதியில் எப்படி விசேஷமாக நடக்கிறதோ அது மாதிரி எல்லாரும் இந்த ஊர்க்கார அத்தனை பேர் வந்து பிரம்மோற்சவங்கள் பவித்ரோற்சவங்கள், ஆழ்வாராஜ உற்சவங்கள், தெப்ப உற்சவம், சங்கர உற்சவம், தீர்த்தவாரி உற்சவம், வசந்த உற்சவம், அது மாதிரி ஊஞ்சல் உற்சவம்.
ஊஞ்சல்.
இப்பேற்பட்ட இந்த பெருமாளுக்கு சொத்து கிடையாது. இந்த பெருமாளால் இந்த ஊர்க்கார அத்தனை பேரும் முன்னுக்கு வந்து அவாவா ஒவ்வொரு கைங்கரியமாக ஏற்றுண்டு பிரசாதம் பெருமாளுக்கு விசேஷமாக எல்லா கைங்கரியம் பண்ணிகிட்ருக்கார். இன்றைய தினம், நேற்றைய தினம் தைப்புஷ்யத்தில் அந்த பெருமாள் விசேஷமாக புஷ்யம் சர்வார்த்த சாதகம்னு ஒரு 13 ஆண்டுகளாக தைப்பூசத்தில் தெப்போத்சவம், பிளவோத்சவம் சொல்வதாக தெப்போத்சவம் நடைபெற்று காலம்புற விசேஷமாக ஹோமங்கள், சாயங்காலம் பெருமாள் தெப்பத்தில் கண்டொல்லி விசேஷமாக பெருமாள் சேவிச்சார்கள். இன்றைய தினம் மோகனா அலங்காரம் என்று சொல்லக்கூடியதாக விசேஷமாக இருக்கிறது. இந்த மோகன அலங்காரம் எப்படி வந்ததுனாக்க, பஸ்மாசுரன் ஒரு பெரிய அசுரன், அவன் வந்து எல்லாருடைய ஜீவனங்களையும் உயிரினங்களையும் ரொம்பவும் துன்புறுத்தி கொண்டிருந்தான். அப்போ வந்து எல்லாரும் போய் மகாவிஷ்ணுகிட்ட போய் எல்லாரும் கோரிக்கை வச்சா, மகாவிஷ்ணு போய் சிவன்கிட்ட போய் என்ன பண்ணலான்னு ஒரு கேட்டிருக்கார். சிவன் ஒரு ஐடியா சொல்லி இந்த மோகன அலங்காரம் பண்ணி மோகன மாதிரி ஒரு பெண் மாதிரி ஒரு அலங்காரம் பண்ணிட்டு அந்த பத்மாசுரன் இவன்கிட்ட போய் அந்த பத்மாசுரனை என்ன மாதிரியே நீயும் டான்ஸ் ஆடு, நடனம் ஆடு, அப்படி ஆடினாக்க அவன் இதாகும் அப்படின்னு ஒரு ஐடியா கொடுத்தான். அதன்படி அவரும் இங்கேருந்து போய் இந்த பத்மாசுரன்ட்ட போய் நம்மளுடைய விஷ்ணு போய் என்ன மாதிரியே நீயும் நடனம் ஆடணும்னு சொல்லி கேட்டுட்டார். உடனே அப்போ என்ன பண்ணுறார், கடைசியாக நடனமாடி பூர்த்தியான டயத்தில் என்ன தன்னுடைய கையை அப்படி வச்சுக்கிறான். அவனும் தான் கையை வச்சு அப்படியே பஸ்மம் ஆகிடுறான். அதனால் ஏற்பட்டது இந்த மோகன அலங்காரம். பிரதி வருஷமும் விசேஷமாக இந்த மோகன அலங்காரங்கள் விசேஷமாக நடந்துகிட்டு அது மாதிரி இந்த சேரங்குளத்தில் உள்ள அத்தனை பேரும் பக்த கோடிகள் அனைவரும் பல்லாண்டு பல்லாண்டா சௌக்கியமாக இருக்கணும். அவாவா குழந்தைகளுக்கெல்லாம் பிரம்மோற்சவம், குழந்தைகளுக்கெல்லாம் வித்யாபியாசம், விவாகம், சத்சந்தானங்கள், லக்ஷ்மி கட்டாட்சம்லாம் நிறையா இருக்கணும். நிறையா நம்மளால் முடிஞ்ச தர்ம காரியங்கள்லாம் பண்ணிட்டு பல்லாண்டு பல்லாண்டா சௌக்கியமாக இருக்கணும். இந்த பெருமாள் மூர்த்தி சின்னவர், ஆனால் கீர்த்தி ஜாஸ்தி. யார் யார் மனசில் என்னென்ன தோண கொண்டு வராரோ அத்தனையும் பூர்த்தி கொடுக்கிறார். அதனால் எல்லோரும் இந்த சேரங்குளம் பெருமாளை வந்து சேவித்து இன்பிருக்குமாறு அன்புடன் பிரார்த்திக்கிறோம். சந்தோஷம்.
உன்னித்து மற்றொரு தெய்வம் தொழால் அவனையல்லால் நுண்மிச்ச சொல்லி நுண்தோல் குலைக்கப்படும் அன்னமேல் மன்னை படுமரவாளனை வண்டுபலாபதி மன்னனை ஏத்துமின் ஏத்துதலும் தொழுதாடுமே. அப்பேற்பட்ட சம்பகாரண்ய க்ஷேத்திரம் ராஜமன்னார்குடி. அப்பேற்பட்ட ராஜகோபாலனுக்கு அபிமான ஸ்தலமாக எழுந்திருக்கிற பஞ்சகிராமம். அந்த பஞ்சகிராமத்தில் சேரங்குளங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த சேரங்குளத்தாரெல்லாம் மன்னாடி கோபாலனுக்கு அவ்வளோ கைங்கரியங்கள் பண்ணியிருக்கா. அந்த காலத்துலேருந்து இன்னி வரைக்கும் பண்ணிட்டு இருக்கா. அப்பேற்பட்ட சேரங்குளத்தில் எல்லா உற்சவம் நடந்துட்டுருக்கு. மன்னாடி ராஜகோபாலனுக்கு ஸ்ரீரங்கம் அனுஷ்டானம்னு சொல்லுவார். ஸ்ரீரங்கத்துலேயும் 12 மாதம் எம்பெருமானுக்கு உற்சவம். அதே கிரமத்தில் மன்னாடி கோபாலனுக்கும் 12 மாதம் உற்சவங்கள் நடந்துட்டுருக்கு. நம்ம சேரங்குளம் பெருமாளுக்கும் அந்த அபிமான ஸ்தலமாக கோபாலன் அபிமானம் இந்த பெருமாளும் அதே போல் இப்போ ஒரு 5-6 வருஷமாக 12 மாதம் பெருமாள் உற்சவம் கொண்டாடுற எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். இதில் இன்னொரு என்னென்னா, இப்போ தெப்போத்சவம் முடிஞ்சு முந்தாளம் புனர்வசுக்கு ராமருக்கு தெப்போத்சவம், அது முடிஞ்சோடனே புஷ்யத்துக்கு தைப்புஷ்யத்துக்கு சேரங்குளம் ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு விசேஷமான காலம்புற அஷ்டாட்சர ஹோமங்கள்லாம் நடந்தது, திருமஞ்சனம் நடந்தது. சாயங்காலம் பெருமாள் ஸ்ரீதேவி தாயார் பூமாதேவி நாச்சியார் சகிதமாக கல்யாண திருக்கோலத்தில் பிளவோத்சவம் என்று சொல்லக்கூடியதான தொப்பத்தில் எழுந்தெழுந்து எல்லாருக்கும் சேவை சாதிச்சார். அப்பேற்பட்ட சேரங்குளம் பெருமாளுக்கு விசேஷமாக ஸ்ரீரங்கம் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் அப்படி கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கா. அடியனுடைய சிறிய விண்ணப்பம், சேரங்குளத்தாருக்கு எல்லாரும் தெருவடைச்சி வீடு இருந்தது. எல்லாரும் அதே போலே இந்த ஊருக்கு வந்து இங்கேயே தங்கியிருந்து நித்தியப்படி பெருமாள் கைங்கரியத்தை விடாமல் ஸ்ரத்தையா தேயம்னு எல்லா பெருமாள் கைங்கரியம் பண்ணிட்டு எல்லாரும் பல்லாண்டு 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 ஆரோக்கியமாக இருந்து அதே மாதிரி பெருமாளுக்கு அந்த திவ்ய பிரபந்த கைங்கரியத்தையும் அந்த ஸ்ரீ வைஷ்ணவாலாம் வந்து பண்ணின்னு இருக்கிறத அடியன் பெருமாள்கிட்ட இந்த கிரமத்தில் பிரார்த்திச்சுக்கிறேன். இன்றைக்கி பெருமாளுக்கு மோகனாவதாரம் சம்பிராப்த திவ்ய ஸ்திரீபாவம் என்று பெருமாளுடைய ராஜகோபாலனுடைய அர்ச்சனையில் ஒரு வாக்கியம் வருது. எல்லா விதமான காரியங்களையும் சித்தி பண்ணக்கூடியதாக ஸ்திரீ பாவமாக எம்பெருமான் இன்னைக்கு சேவை சாய்க்கிறார். நம்பெருமாளுக்கு நிறையா உற்சவங்கள் நிறைய அலங்காரம் பண்ணிக்கிறார். அதில் நம்பெருமாளுக்கு ஒரே ஒரு நாள் அந்த ஸ்திரீ பாவமாக பகல் 10 10ஆம் திருநாளில் நாச்சியார் திருக்கோலம் என்று பெருமாள் அந்த அமர்ந்த திருக்கோலத்தில் பெருமாள் சேவை செய்ப்பார் ரங்கநாதர். ரங்கநாதருக்கு வந்து பட்டர்கிட்ட ரொம்ப ஒரு எல்லா விஷயங்களும் பேசிப்பார்.
அடியேன் இவ்வளோ திருக்கோலம் சாதிச்சுட்டு இருக்கேன், இது எப்படி இருக்குது அப்படின்ட்டு பட்டர் கேட்குறாராம். பட்டர் உடனே சொன்னாராம், அப்படியே பெருமாளை திருவடியிலேருந்து திருமுடி வரைக்கும் அப்படி பார்த்துட்டு எல்லாம் ரொம்ப நன்னா இருக்குது, ஆனால் எங்கள் நாச்சியாருடைய அந்த ஒரு முக வாத்சல்யம் தேவரிட்ட இல்லை அப்படின்னு பட்டர் சொன்னதாக ஒரு ஸ்ரீரங்கத்தில் ஒரு கதை சொல்லுவாள். ஆனால் இந்த நம்ம சீனிவாச பெருமாள் கோபாலன்லாம் எந்த ரூபம் எடுத்து அலங்காரம் பண்ணிக்கிறாரோ அந்த ரூபமாகவே மாறிடுவா. அதனால தான் சம்பிராப்தி திவ்ய ஸ்திரீ பாவமாக இங்கே எழுந்தருளிருந்து எம்பெருமான் சேவை சாய்க்கிறார். இந்த கோபாலன் செங்கமலத்தாயார் அனுக்கிரகம், அதே போலே ஸ்ரீனிவாச பெருமாள் அனுக்கிரகம் எல்லாருக்கும் இருந்துட்டு பல்லாண்டு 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 சௌக்கியமாருங்கிறத எம்பெருமான் ஸ்ரீனிவாச பெருமாள் திருவேங்கடமுடையான் திருவடிகளில் பிரார்த்திச்சுக்கிறார். ஓம் நமோ நாராயணா.